நம்ம ஊர் கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கிற கிராஸ்கட் ரோடு வழியாக நான் போகும்பொழுது இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணினேன். அது என்னன்னு நீங்களே பாருங்கள். நம்ம ஊர் கோயம்புத்தூரில் கோர்ட் ஆர்டர் ஒன்று இருக்குது. என்னன்னா, சாலை ஓரங்கள் இருக்கிற சுவர்கள், மதில்கள், இல்லை பாலங்கள் இருக்கிற அந்த தூண்கள், மதில்கள், அந்த சுவர்கள் எல்லாமே நம்ம எந்த சுவரொட்டி இல்லைன்னா விளம்பரங்கள், wall posters, ஸ்டிக்கர்ஸ் இந்த மாதிரி எதுவுமே ஒட்டக்கூடாது, அதை எழுதக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஒரு கோர்ட் ஆர்டரும் கூட இருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய பேர் இதை கடைபிடிக்கிறாங்க. அது ரொம்பவே நல்ல விஷயம் தான். ஆனால் சில பேர்கள் வந்து இதை கடைபிடிக்கிறது இல்லை. தெரிஞ்சுமே வந்து இதை வந்து ஒட்டியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ambedkar வந்து கட்சி தலைவராக மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சினிமாவில் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அது மாதிரி இங்கே வந்து பெரியாரை கழக தலைவராக கூட மாற்றிருக்காங்க. அந்த கழகம் வந்து 17ஆம் தேதி நடக்க போகுது. இது என்னைக்கு ஒட்டியிருக்காங்க அப்படின்னா, நேற்று, அதாவது 15ஆம் தேதி இரவு 9 மணிக்கு தான் சரியாக அங்கே வந்து இதை வந்து எங்கே ஒட்டியிருக்காங்க, காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் 7th 8th அந்த ஸ்ட்ரீட்டுக்கு இடையில வந்து ஒட்டியிருக்காங்க. அது எங்கே ஒட்டியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட லேப்டாப் ஸ்டோர் அதுக்கு முன்னாடி, அதுக்கும் பக்கத்தில் AMD இல்லை ஆப்டிமஸ் கம்ப்யூட்டர்ஸ்னு இருக்குது. அதுக்கு முன்னாடியே தான் இது வந்து ஒட்டியிருக்காங்க. இது ஏன் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ரோட்டில் இதை சாலைகள் நம்ம பயணம் பண்ணும்பொழுது இல்லை பயனாளர்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது. ஏன்னா நிறைய விபத்துகள்லாம் ஏற்படும். இதை பார்த்துட்டு போகும்பொழுது, இல்லைன்னா இது மழை காலத்துலேயோ வெயில் காலத்துலேயோ நல்லா காற்றடிக்கும் பொழுதோ எங்கேயாவது போய் மற்றவங்களோட தலையிலையோ இல்லை முகத்துலையோ இல்லை கண்ணாடிகள்லையோ வாகனங்களுடைய கண்ணாடிகள் எல்லாம் போய் படும் பொழுது விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய செயலாளர்கள், தொண்டர்கள், இல்லைன்னா கட்சி நிர்வாகிகள், இல்லை யாராவது, இல்லை காவல் ஆய்வாளர்கள், இல்லை கவர்மெண்ட் அதிகாரிகள் இதற்கு ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா, இது மேலும் இது போன்ற விபத்துகள், இது போன்ற தவறுகள் யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். நன்றி, வணக்கம்.